எங்கள் ரெண்டு பேருக்கும் நட்பே வந்துட்டு நெஞ்சத்தை கிள்ளாதே தான். ஆக்சுவலாக என்னை திடீர்னு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு போன உடனே எங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் இவர் ஸ்ட்ராங்காக இருந்தார், ஷாம் தான் பண்ணணும் அப்படின்னு. ரொம்ப நன்றி நண்பா, ரொம்ப அருமையான கேரக்டர் அது. ஆனால் அன்றைக்கே எனக்கு ப்ராமிஸ் பண்ணார், அந்த மாதிரி ஒரு படம் பண்ண போகிறேன். நான் நிஜமா சும்மா தான் சொல்கிறாரு, சரி ஓகே ஓகே அப்படின்னு. ஆனால் அதே மாதிரி படம் பண்ணார், என்னையும் கூப்பிட்டாரு, ஒரு நெகட்டிவ் ஷேடு ஒன்று பண்ணுங்க அப்படின்னு. நீங்கள் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை இருக்கு எனக்கு அப்படின்னாரு. நீங்கள் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை இருக்குன்ற மாதிரி சொன்னார். இல்லைங்க, இந்த சக்திவேலில் நான் பண்ணிட்டு இருக்கேன், இதை பார்த்தேன் நான். அண்ணன் ஜெய் அண்ணன் கணேஷா, ஜெய் கணேஷ் ஜெய் கணேஷ் அண்ணனும் பார்த்துருக்கிறாரு. அவரும் சேர்ந்து செலக்ட் பண்ணதுனால ரொம்ப சந்தோஷமாச்சு. பட் எப்போ ஷூட்டிங் எதுவுமே எனக்கு சொல்லலை. இந்த மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிங்க நான் சொல்கிறேன் அப்படின்னாரு. இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைம் சொல்லுங்கள், அந்த டைம் நம்ம பண்ணிக்கலான்ற மாதிரி எனக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்தாரு. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு நல்ல நெகட்டிவ் இன்ட்ரடக்ஷன் கொடுக்கறது இவ்வளோ பண்ணுவாரான்னு நான் எதிர்பார்க்கல. ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப thanks அண்ணா, கணேஷ் அண்ணா, ஜெய் கணேஷ் அண்ணா, உங்களுக்கும் நன்றி. ஸோ இந்த மாதிரி ட்ரைலர் ட்ரைலர் ஃபஸ்ட் கிளாஸ் ஆச்சு. அதை பார்த்தேன் நான். பார்த்த உடனே என்ன பிரதர், நான் நிஜமாவே இவ்வளோ குவாலிட்டி கொடுப்பாருன்னு நான் எதிர்பார்க்கல. ட்ரைலர் பார்த்த உடனே சொன்னேன், பிரதர் செம்மையாக இருக்குது குவாலிட்டி, இவ்வளோ ஸ்ரீலங்காவில் ரொம்ப கொஞ்சம் கஷ்டம் தான் சார். சார் சொன்ன மாதிரி நிறைய கஷ்டப்பட்டார், அதுக்கு பலன் கிடச்சிருக்கு சார். இன்னொன்று நீங்களும் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்க கவர்மெண்ட் சார்பாக, ரொம்ப நன்றி உங்களுக்கும். மீண்டும் இந்த படம் பெரிய வெற்றி படமாகிறது மக்களாகிய உங்கள் கையில் தான் இருக்குது. இது உலகமெங்கும் பெரிய வெற்றியை பிடிக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வெற்றி கொடி கட்ட வாழ்த்துகிறேன். நண்பா, வாழ்த்துக்கள்.
சாய் பிரதர் அண்ட் இந்த பையன் அருண்ராஜ், அனுராஜ், ஆ அனுராஜ். ஆனால் பேர் மட்டும் ஞாபகம் இல்லை. அவங்க ஆக்ட் பண்ண ஆடிஷன் வச்சோம். ஆடிஷனில் வந்து சூப்பராக பண்ணான். அப்போ அதான் இப்போ ஒரு நாங்கள் வந்து ஒரு சீனை டேரக்டர் வந்து ஒரு சீனை கொடுத்தா வந்து அதை இம்ப்ரூவைஸ் பண்ணணும். ஸோ நல்லா இம்ப்ரூவைஸ் பண்ணேன். என்ன நீ பண்ணிட்டு இருக்கான்னு தெரியுமா சொன்னேன், விஜயா இருக்காங்க. ஸோ விஜயனாலே உங்களுக்கு தெரியும், நிறைய நடிகர்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த விஜயா இருக்கிறவங்க மிமிக்ரி பண்ணவங்க வந்து ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும், இந்த பையன் நல்லா வருவான். ஸோ இவன் ஒன் ஆஃப் the ஹீரோவாக வந்து மைனர் ஆக்ட் பண்ணுறான். ஓகே, தென் ஆக்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நியூ ஃபேஸ் கம்.
ஆ அந்த பேர் லிதுஷனா. லிதுஷனா வந்து மைலோவில் வந்து இன்னொரு ஹீரோயின் ஆக்ட் பண்ணுறாங்க. ஸோ இவங்க வந்து actually already model model and all. Acting audition பண்ணும்போது கொஞ்சம் பிகினிங் ஸ்டேஜ் தான் இருக்காங்க புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் வெரி சின்சியராக இருக்காங்க, டெடிக்கேட்டாக இருக்காங்க. ஸோ will spend time. அதாவது வந்து அவங்க என்னென்னா, இப்போ நான் எனக்கு பிடிச்ச விஷயம் எப்படின்னா, ஒரு சினிமாவில் வந்து நடிக்கிறதுக்கு முதல்ல வந்து எனக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்கணும், அவ்வளோ சம்பளம் கொடுக்க கேட்பாங்கல்ல. ஸோ அவங்க கேட்டேன், என்ன சம்பளம் எதிர்பார்க்குறேன்னு கேட்டேன். அவங்க அம்மாவோட வந்திருந்தாங்க. அப்போ வந்து சார் எனக்கு சம்பளம் முக்கியம் இல்லை சார், உங்களுக்கு ஒரு ஆக்ட் பண்ணால் அது உங்களுக்கு ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக இருக்கும், நீங்கள் என்ன வேணாலும் கொடுங்க சார், எங்களுக்கு ஆக்டிங் சொல்லி கொடுத்து எங்களை நடிக்க வைங்கன்னாங்க. அது பிடிச்சிச்சு. ஸோ அது அது இருந்தாலே நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் கற்றுக்கிட்டதை நானும் வந்து இவங்களை மாதிரி ஒரு நர்சரி ஸ்கூலில் தான் ஆக்டிங் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ என்னுடைய குருக்கள் வந்து அதை தெலுங்குலேயே ஆகட்டும் தமிழே ஆகட்டும் அவங்க சொல்லிக் கொடுத்ததை நானும் அவங்க சொல்லிக் கொடுத்து நல்லா நடிக்க வைப்பேன் நினைக்கிறேன். ஸோ இவங்க வந்து மை லெவலில் இன்னொரு ஹீரோயின் ஆக்ட் பண்ணுறாங்க. தென் இவங்க இல்லாமல்.